ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு டாபிக் பற்றி பேச போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நெய் பிரச்சனை, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை பிரச்சனை. ஸோ இந்த ரெண்டு மேட்டரை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரஜன் வந்து ஓவரா சீனை போட்டு பேப்பர் ரோடி மாதிரி பண்ணிட்டு இருந்தாப்புல. அதுக்கடுத்து அதுதான் மூணாவது ப்ரோமோவாக வந்துச்சு. அதுக்கடுத்து கவின் வந்து சில விஷயங்கள் பண்ணிட்டு மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. அது வந்து எல்லாத்துக்கும் வந்து மனக்கசப்பு ஏற்பட்டுருச்சு. என்னப்பா அது அப்படின்ட்டு அப்புறம் கடைசி பார்த்தா ஒன்றும் இல்லை, சிக்கிலி சிக்கிலி சிக்கிலின்னு போயிட்டார் அவர். சரியா, எல்லாரும் வந்து காண்டாயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அடுத்து பிக் பாஸே வந்து அப்போ நான் எவ்வளோ காண்டாயிருப்பேன், பேசாமல் இருக்கா இல்லை கத்தி விட்டாட்டோ அப்படின்ற மாதிரி வந்து பிக் பாஸ் சொல்லிட்டார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரோராவும் Kamrudin பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது ரம்யா வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்வதி வந்து வெறுப்பாயிட்டான்னு சொல்லிட்டு ரம்யா வந்து போட்டு விட்டா. என்ன சொல்கிற அப்படின்ட்டு இருக்கேன். ஆமாங்க, பார்வதி வந்து ஃபீலிங்காக பேசிகிட்டு இருந்தாங்களே, இந்த மாதிரி Aurora வந்து பண்ணுறது நல்லா இல்லை, அவள் வந்து என் முன்னாடி உரசுறா அப்படின்னு சொன்னதை ரம்யா வந்து எப்படி சொல்லிட்டாங்கன்னா, அவள் வந்து பொசிசிவ் ஆகிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஆக்சுவலாக பொசசிவ் ஆகிறதுங்கிறது ரெண்டாவது மேட்டர் தான். பட் அவங்க ஒருத்தவங்ககிட்ட பேசும்போது அதனால் இவளுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது தான் மீன் பண்ணது. லவ் பண்ணுறனால மீன் பண்ணல. அவள் என்ன நினச்சிட்டானா, இப்போ பார்வதி லவ் பண்ணுறாளா, அவள் நான் பண்ணுறது தப்பா, நான் கொத்திட்டா போயிட்டேன் உன்னை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஏன் இப்படி பண்ணுறா அப்படின்ற மாதிரி இவன் என்னமோ உலக உத்தமி மாதிரி நம்ம Aurora வந்து பார்த்தீங்கன்னா பேசுனது அப்படிங்கிறது நமக்கு வந்து கண்டிப்பாக ஜீரணிக்கவே முடியல. என்னடா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நீ ஏன் வந்து இங்கே துசாருன்னு சொல்லி சுற்றிட்டு இருந்த, Kamrudin கூட கேவலமாக பழகிட்டு இருக்க, கண்ட இடத்த தொட்டுட்டு இருக்க கமருதீன்ட்ட, துசார்கிட்ட கண்ட இடத்துல தொட்டுட்டு பாத்ரூம் கூப்பிட்ட. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட நீயே ஒரு கேடுகட்ட ஒரு ஜென்மம். நீ வந்து பார்த்தனா பார்வதி வந்து லவ் பண்ணுறாள் உன்னை, அதை நான் கொத்திட்டு போனேனா எதுக்கு இப்படி பேசுகிறான் அப்படி இப்படின்னோடனே உடனே இவனுக்கு தான் புத்தி இருக்கு, அதில் கமருதீனுக்கு. அவன் என்ன சொல்கிறான், ஆமாம் இல்லை கரெக்டு, எனக்கும் தெரியும், எனக்கு நெய் மேட்டரில் வந்து என்னை போட்டு செதச்சிட்டா, நான் அவளுக்காக தான் கேம் ஆடிட்டு இருந்தேன், அப்போ தான் தெரிஞ்சிச்சு, ஐயோ நான் ஏன்னா அவளுக்காக தான் போய் சண்டை போட்டேன். அதுக்கடுத்து நான் யோசிக்கும் போது தான் அவளுக்காக சண்டை போட்டு நான் போய் இறங்கி நிறைய இடத்துல மொக்க வாங்கிட்டு வந்தேன், அதனால் நாமினேட் ஆனேன், இப்போ தான் நான் கரெக்டாக தெளிவாக விளையாண்டுட்டு இருக்கேன் கேம் அப்படின்ட்டு. வந்து இப்போ நீ விளாட்றியா, இப்போ நீ Aurora கூடி தான் படுத்துருக்க, வேற எங்கேயா விளாட்றியா, வேற எங்கே ஃபோக்கஸ் இருக்கு உனக்கு? ஒரு டாஸ்க் முடிஞ்சா கையை வந்து பிடிச்சிட்றா, அப்படியே சுற்றுறீங்க, சுற்றிட்டு போய் ஒரு டாஸ்க் வந்து ஆரம்பிச்சா திருப்பி போய் உட்காந்துக்கிறீங்க, திருப்பி டாஸ்க் முடிஞ்சோடனே கரெக்டாக அந்த கடையை பிடிச்சிக்கிறா, அப்படியே சுற்றிட்டே இருக்கீங்க. இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன வேறு என்ன பண்ணுறீங்க Kamrudin அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் Aurora வந்து பார்த்தீங்கன்னா நீ சொல்லிடு தெளிவா, பண்ணுறது உனக்கு புரியுதா அப்படின்ற மாதிரிலாம் கேட்கும்போது எனக்கு புரியுது, எனக்கும் வெளியே வாழ்க்கைக்கு அவள் தான் பயங்கர செட்டில் ஆகிட்டா, பட் நான் வந்து கஷ்டப்பட்டு வந்தவன், எனக்கு எல்லாம் ஃபுல்லாக இருக்கிறது ஃபேமிலி ஆடியன்ஸு, அவள் தான் தப்பாக பேசிகிட்டு இருக்கா அந்த மாதிரி நான் என்ன வச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி சொன்னது. நீ தப்பாக பேசலடா, நீயும் பார்வதியும் சேர்ந்து கவரை போட்டு சாப்பிட்ணும், நக்கி சாப்பிட்ணும், பெரட்டி சாப்பிட்ணும்லாம் பேசிட்டு இதுங்க வந்து என்ன நடிப்பு நடிக்குதுங்க பாருங்க. பார்வதி கேடு கெட்டதான், அதுக்காக Aurora வந்து நல்லவளா இல்லை வந்து Kamrudin வந்து யோக்கியனா, மூணு பேருமே கேடு கெட்டவளுக்குங்கிறப்ப அவளுக்கு ஒரு ஃபீலிங் அவ்வளோதான். பொசசிவ் அப்படிங்கிறது யாருக்கு என்னாலும் வரலாம், கட்டிக்கிறவங்க மட்டும்தான் வரணும், தொட்டுக்கிறவனுக்கு மட்டும்தான் வரணும்லாம் கிடையாது.
இப்போ எனக்கே நான் ஒரு உதாரணம் சொன்னேன்ல, என் ஆஃபீஸில் ஒரு பொண்ணு மேலே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா பேசினாங்க. அவங்க யார்கிட்ட பேசும்போது எனக்கு கோவம் தான் வந்துச்சு. ஏன்னா பொசசிவ்னஸ்ங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது, அது லவ் கிடையாது, அது அவங்க ரொம்ப பிடிக்கும், அதனால அவங்க பேசுகிறப்ப எனக்கு வந்து என்ன என்கிட்ட பேச மாட்டான் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் தான். மற்றபடி ஒரு வெங்காயம் கிடையாது, அது லவ்வும் நீங்கள் சொல்ல முடியாது, டிசைட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணி சொல்கிறான். உடனே இவன் சொல்கிறான், நான் போய் சொல்கிறேன் அவன்கிட்ட நேரம், என்ன அரோராலாம் நான் பேசாமல் இருக்க முடியாது, நான் பேசுவேன், என்ன பண்ணுவேன் Aurora கிட்ட ஒன்று இப்படி போ இப்படி போன்ற அதை பேசுறது நீ யாரு, நான் எப்படினாலும் போவேன். நேற்று கூட சொல்லியிருந்தாங்களே கமருதீன்ட்ட, நீ ஸ்ட்ரைட்டாக போய் பேசு, நைட் வந்து பேச வந்தாப்புல Kamrudin, ஊட்ட வந்தாப்புல பீஸாலாம் வாயில வாங்கவே இல்லையே பார்வதி, நீ போயிரு பேசாம அப்படின்ட்டார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை அதெல்லாம் நான் வந்து பண்ண முடியாது, நான் போய் இன்னைக்கு போய் அவளை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. செய்கிறேன்னா எப்படி, நானும் கூப்பிட்டு வரேன் வா நம்ம ரெண்டு பேரும் பேசுவோம் சொல்லி Aurora சொல்ல, நானும் போய் அவட்ட சொல்லிடுறேன், இந்த மாதிரி Aurora கிட்ட கண்டிப்பாக நான் பேசுவேன், நான் ரெண்டு பேர்கிட்ட வந்து எப்படி சொல்கிறது, ஒருத்தவங்களை மட்டும் கண்டினியூ பண்ண முடியாது, வேணா நீ அப்படி பேசு, இல்லாட்டி வேணாம், நான் நிறைய விஷயங்கள் எனக்கா நீ பண்ணியிருக்க, நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து நான் கற்றுருக்கேன், நீ கொஞ்சம் ஸ்வீட்டான ஆள் நினச்சேன், பார்த்தா நீ இப்படிலாம் வந்து பேசியிருக்க ரம்யா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து போட்டு விட்டதுல இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து இதுதான் செம ஹைலைட்டான ஒரு மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா நெய் சண்டை. அதாவது ஏன்னா வந்து நிற்கிறா, இவங்க நெய் வந்து எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருக்கோம், நெய் கேட்குறாங்க, டக்கு டக்குன்னு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து இவங்க கேட்குறப்ப டென்ஷன் ஆயிருது கொஞ்சம், டக் டக்குன்னு வைப்பாங்கல்ல, இப்போ வீட்டில் வைப்பாங்கல்ல கோவத்தோட, எதுக்குங்க நான் எப்படிங்க உங்க மூஞ்சி பார்த்து சாப்பிட முடியும் என் தெய்வமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு இந்த அம்மா எஃப்ஜே கிட்ட போய் ஒக்க போடுறதுக்கு இந்த அம்மா போய் உட்காந்துக்கிட்டு அப்படியே கிளிக்கிற மாதிரி திவ்யா மேலே பழி போட்டு, திவ்யா பண்ண தப்பு தான், அங்கே போய் அதை தூக்கி ஸ்பூனை தூக்கி போட்டதெல்லாம் அமித் பார்த்து மிரண்டார், என்ன அவன் இங்கேயே போய் ஸ்பூனை தூக்கி போடுறான்னா அவங்க வீட்டில் தூக்கி தலையில தான் போடுவா போல பொண்ணை புருஷன் தலையில் அப்படின்ற மாதிரி. அவள் வெளியே வந்துக்கிட்டு நான் அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு இது, ஏன் என்ன பெரியவளா சீன் போடுறா அப்படி இப்படின்னு அவள் மட்டும் ஆட்டிடியூட் காட்டுறா, நான் மட்டும் காட்டக்கூடாதா, அவளுக்கு வந்த ரத்தம் நமக்கு வந்த தக்காளி சட்னியா என்ன நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேச, பக்கத்தில் நம்ம பேப்பர் ரவுடியும் நம்ம சம்சாரம் வந்து பார்த்தீங்கன்னா கூட புருஷன் கொண்டாட்டி அவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி சரி விடு விடு கோவப்படாத அப்படின்னு ஒரே அழுக, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வியானா அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு எனக்கு சாப்பாடு சோறு இல்லை, எனக்கு சாப்பிட முடியல, மூடிட்டு சாப்பிட்டு டெய்லர் அங்கிள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சும்மா வர்ற சாப்பாடு சாப்பிட வேண்டியதானே, இது பெரிய இஷ்யூவே கிடையாதுங்க. அவங்க கோவம் ஏன்னா எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது விட்டுரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க, கோவத்தை காட்டுறாங்க, ரெண்டு இது போட்டு அப்படி தூக்கி எறிகிறாங்க அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம். பட் எல்லாரும் வந்து கேட்குறப்ப அவங்களுக்கு வந்து கடுப்பாயிடுச்சு. ஆமாம் நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. வியானா கிட்டே வியானா கேட்குறாங்க அது தப்பு தானக்கா அப்படின்னு, அப்படி தான் பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் அப்படின்னு, இது பெரிய பிரச்சனை ஆகுனா ஆக்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ இது வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான் உங்களுடைய கருத்துக்கு. மீண்டும் சொல்லி.